ஏய், நான் வேற எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன்டா, என்ன பண்றதுன்னே தெரியல.
எந்த சப்ஜெக்ட்லடா ஃபெயில் ஆயிட்ட?
தமிழ்லடா.
தமிழ்லையா?
டேய், ஒரு சப்ஜெக்ட்டுக்கா இப்படி பண்ற? நான்லாம் நாலு சப்ஜெக்ட் ஃபெயில்டா.
நானே மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு.
ஒன்றும் இல்லடா, எனக்கு அதிக மார்க் எடுக்கணும்டா.
மச்சான், உனக்கு லிப்பு இருந்தா கொடு.
ஏய், என்னதுடா இது எடுத்து போறீங்க வாயுல?
டேய், இது கூலிப்புடா, தெரியாதா உனக்கு?
ஏய், எனக்கெல்லாம் தெரியாதுடா.
என்ன போட்டு பாருடா.
ஏய், அதெல்லாம் வேணாம்டா, அதெல்லாம்
ஏய், போட்டு பா, விட்டாவா இருக்கும்.
ஏய்.
அதெல்லாம் வேணாம்டா.
இப்ப சொன்ன பாரு டென்ஷன் ஆகுதுன்னு, அதெல்லாம் இதான் என்ன அதான் போறா, பரவாயில்ல, போட்டு பாருடா. போறா. எப்படி இது?
டேய், என்னடா ஒரு மாதிரி ஆகுது?
ஏய், ஏன் ஒண்ணு போட்டதே இப்படி பண்றான்?
டேய், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா.
டேய்.
ஏய், தலைவன் வேற நேத்து குத்தோனே வாங்கிட்டான். இருக்காகுது பில்லுக்கு ஒன்றும் வரல போய் வெளில.
ஏய், அது வரான் பாரு. வா, டிவில வா.
எனக்கு ஒன்று கொடுத்தீங்களா? அது இருந்தா ஒன்று கொடுங்கடா.
ஏய், நேத்து கொடுக்க பார்த்து வேணாம் வேணாம், நான் இப்ப வந்து கேக்குறேன்.
ஏய், இருந்தா கொடுங்கடா.
நேற்று எப்படி இருந்துச்சு? மிட்டாவா இருந்துச்சா?
என்ன சொல்றதுன்னே புரியலடா.
சரி, இங்க தரேன். இந்தா. உனக்கு வேணுமாடா?
நான் இப்பதான்டா போட்டேன்.
சரி, நான் போட்டு.
டேய், இதெல்லாம் சும்மா, இதோட ஒரு பயங்கரமான போதை இருக்குது, பண்றியா?
ஏய், கம்முடா.
என்னதுடா இது?
அவன் இது போட்டதே இப்படி உட்காந்துக்கிறான், அது வேற குத்தி ஏதாவது பண்ண போறேன்.
அது இதோட மிட்டாவா இருக்கும்டா.
என்னதுடா?
எப்படி இது மஜாவாகுதா? டேய், எப்படிடா இது?
டேய்.
மஜாவாகுதா இல்லையாடா?
சோஜாவாய் கூப்பிடுறா, அப்படியே இரு.
டேய், என்னடா இப்படிலாம் பேசுனீங்க?
டேய், நான் பேசணும் அவனுக்கு கொடுக்காதான்னு பாரு, அவன் என்ன பண்ணுறான் பாரு.
டேய், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, விட்றா. டேய் டேய், என்னடா ஆயிடுச்சு?
டேய் கையில.
இந்த
டேய், மஜாவாகுதா?
சோஜாவா கூட போறேன் பாரு, அப்படியே இரு.
டேய், என்னடா இப்படிலாம் பேசுனீங்க? டேய்.
டேய், அவன் எங்கேயா வீட்டுல எஷ்னா வந்துருப்பான், கூட்டின்னு வந்து அவனுக்கு எதுவுமே கொடுத்துனுக்குற சும்மா.
டேய், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, விட்றா.
ம்.
டேய், தம்மு ஒன்று போடலாம் வரியா?
ஏய், அது எப்படிடா இருக்கும்?
அது மஜாவா இருக்கும்.
ஏய், வாடா வாடா வாடா, போலாம் வாடா.
போலாமா?
வாடா போலாம் வாடா.
ஹலோ, எங்கடா ஐயா? நான் உனக்கு ஒரு அட்டி சொன்னல, அந்த இடத்துக்கு வா. சீக்கிரமா வாண்ணா. ஆ வா. யாருடா? நம்ம புள்ள தான் இது. வாடா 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 வாடா, உக்காரு வா.
யாரு அவன்?
அதான் நம்ம பையன் தான்டா.
பார்க்கறதுக்கு படிக்கிற மாரி நடப்ப மாரி இருக்கிறான்.
அதெல்லாம் கரெக்டாக இருப்பான்டா.
ஏடா, சரி.
என்னடா?
டேய், தம்மு கேட்டல, இந்தாடா.
என்னடா?
ஓ, எங்கேயாச்சும் ஸ்கோரிங் கிடைக்குமாண்ணா?
ஐய் போனியா? யார் எந்த ஏரியா நீ? நாங்களாம் கிடைக்காது, வாடா.
காரணம் காரணம்.
வந்து.
ஹலோ.
ஏன் மச்சான்?
மச்சான், ஸ்கூல் பின்னாடி கொஞ்சம் வாயா.
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
சீமாவா?
டேய், என்னடா கூப்பிட்டு இருந்த?
அன்னைக்கு ஒரு பையனை கொண்டு வந்தல?
ஆமா.
அவன் என்னடா, அவன் ஏரியாவில் வந்து டம்முலாம் கேட்டுனுக்குறான். போலீஸ் கேஸ் ஆகி போகுதுடா.
அப்படியா கேட்டான்?
நம்ம அப்படிதான் கேட்குறான் அவன்.
சரி விடு, நான் பேசிக்கிறேன், விடு அவன்கிட்ட.
ம், சரி, அவன் பார்த்து வை.
ஆ சரி விடு. அவன் ஃபோனே எடுக்க மாட்டான், என்ன பண்றானே தெரியல. ச்சே.
டேய், என்னப்பா ஆச்சு? ஏன்பா இப்படி கிளம்புற? பா, என்னப்பா ஆச்சு? போதுமா? ஹலோ, எங்கப்பா இருக்க? என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடுச்சுப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா. மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறான், கொஞ்சம் சீக்கிரம் வா.
பாச்சே.
தெரிலப்பா, மூச்சு பேச்சே இல்லாமல் இருக்கிறான்ப்பா, என்னாச்சுன்னே தெரிலப்பா.
அப்போ வாப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போலாம்.
வாப்பா.
அதான்.
எஸ்.
அதான் நான்
தம்பி, வாங்க உட்காருங்க.
ஹாஸ்பிட்டல்.
தம்பி, உங்களுடைய ஃப்ரெண்டோடைய இந்த போதை பழக்கத்தினால அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாம் ஒன்று ஒன்றா செயலிழந்துட்டே வருது. ரொம்ப நிலைமை மோசமாக தான் இருக்கு. நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி தான்.
எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்.
முடிஞ்சதை நாங்கள் ட்ரை பண்ணுறோம்ப்பா, கண்டிப்பாக.
ஓகே.
ஏய், அவனுக்கு உடம்பு சரியில்லை, நீ என்னடா ஆயிடுச்சு அவனுக்கு?
ஏய், கூட்டின்னு போண்டா டாக்டர்கிட்ட. இதுமாரி டாக்டர் வந்து சொல்றாரு. நானே கேட்டேன் டாக்டர் என்ன டாக்டர் ஆச்சுன்னு. மாரி அவனை காப்பாற்றுறதுக்கு 10% தான் இது இருக்குதுன்னு சொல்றாருடா. நானும் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க டாக்டர்னு சொன்னேன். அவர் வந்து இதுக்கு மேலே கடவுள் இதுதான் சொல்லிடுறாரா.
டேய், நம்மளால தான்டா அவன் அப்படி ஆனா. இனிமேல் போதை பழக்கம் இல்லாதவனை நம்மளும் அந்த மாதிரி பண்ண வைக்கக்கூடாது. நம்மளும் அந்த பழக்கத்தை மீண்டும் பண்ணக்கூடாது.
மற்றவங்களையும் பண்ண விடக்கூடாதுடா.
ஆமாண்டா.
தெய்வம் வாழ்வது எங்கே? தவறுகளை உணரும் மனிதன் நெஞ்சில்.
காதலினால் மூடிவிட்ட கண்கள் இன்று திறக்கிறது. திறந்தவுடன் வழியது கொஞ்சம் கண்ணீர்.
இங்கிலீஷ் மிஸ் சார் தொல்லை குடுத்துன்னு
ஏய், அந்த மிஸ் எப்பவுமே அப்படிதான்டா.
மச்சான்,
மச்சான் எப்படி வந்தா?
இப்பதான்டா வந்தேன்.
ஏய், நீ வந்தவொடனே சந்தோஷமா இருக்குது எனக்கு.
சரி வாடா வாடா போலாம் வாடா.
அம்மா இல்லைங்கடா.
ஏய் ஹாஸ்பிட்டல் இருந்தா இனிமேல் அந்த கெட்ட பழக்கத்தை டம்மு அதெல்லாம் வேணாம்டா. இனிமேல் நம்ம ஸ்போர்ட்ஸ்ல ஏதாச்சும் அச்சீவ் பண்ணணும். வாடா.
ஆமா, நம்ம
ஆமா மச்சான், இனிமேல் எதுவும் பண்ண தேவை.
நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதெல்லாம் உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதெல்லாம் உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். உயர் மலையோ.